வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் விலங்குகளும் பாலினமும். அவர்கள் எழுதியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே அப்படிங்கிற புத்தகத்தையும் கடலும் மனிதனும்ங்கிற புத்தகத்தையும் எழுதியிருக்காங்க. அறிவியலில் முனைவர் பட்டம் பெற்றவங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான அறிவியல் புனைவுகள் எல்லாம் கூட தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா பல்வேறு உயிரினங்களினுடைய பாலினம், பாலின வகைமை பற்றியும், அது எப்படி வந்து அடுத்த சந்ததியை உருவாக்குது, எப்படி வேட்டையாடுது, தன்னுடைய வாழ்வை எப்படி தகவமைத்து கொள்ளுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு புத்தகம். நம்ம என்னன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பூனை வந்து கண்ணை மூடிக்குச்சுன்னா அந்த உலகமே இருட்டிருச்சுன்னு நினைக்கும் அப்படின்னு. அது மாதிரி மனிதர்களாகிய நாம் நமக்கு ஒரு வாழ்க்கை முறை வச்சிருக்கோம். சரி, ஒரு இனப்பெருக்கம்னா ஆண் பெண், ஒரு பெண் தான் முழுவதும் ஒரு குழந்தை வளர்ப்பை வந்து பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான சில கட்டமைப்புகள்ல நம்ம வாழ்ந்து பழகிட்டோம். ஆனால் இந்த மிருகங்கள் எவ்வளோ அழகா பகிர்ந்து தன்னுடைய வேலையை செய்யுது, எப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமா தன்னோட அந்த உயிரினத்தினுடைய பரிணாம வளர்ச்சியை தக்க வைத்து கொள்ளுது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பா இருக்கு. பவா செல்லத்துரை அவர்கள், பவா அப்பா வந்து ஒரு சிறுகதை சொன்னாங்க. அது ஒரு மலையாளத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட சிறுகதை. அதுல எப்படி இருக்கும்னா, மகள் வந்து ஒரு கரடியை திருமணம் செய்து கொண்டு காட்டில் வசிப்பாள். வீட்டுக்கு ஒரு நாள் அம்மா வீட்டுக்கு வரும்போது வந்து கேட்பாங்க, உன்னுடைய கணவன் எப்படி இருக்கான், என்ன பண்றான் அப்படின்னும் போது, அவன் குடிக்கிறது இல்லை, எந்த பிரச்சனையும் பண்றது அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லும் போது அந்த அம்மா வந்து ஃபீல் பண்ணிச்சா, நமக்கும் நம்ம அம்மா அப்பா ஒரு கரடியை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்றதா சொல்லி அந்த கதை முடியும். அது வந்து சட்டையரான ஒரு கதை. ஒரு ஆண் எப்படிலாம் நடந்துக்கிறான் மனைவி கிட்ட அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுறதுக்காக எழுதப்பட்ட கதை. உண்மையிலே இதை படிக்கும் போது வந்து நமக்கே வந்து தோணும், வேற ஒரு மிருகமா நம்ம பிறந்திருக்க கூடாதா, எவ்வளோ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான, எவ்வளோ தலைமை பண்பு மிக்க மிருகங்களா அவங்க வாழ்றாங்க அப்படின்னு. உதாரணத்துக்கு இப்போ பெண் குயினோட வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதுல சக்கரவர்த்தி பெண் குயின்கிற ஒரு இனம், அது வந்து பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா மாதிரியான அதிக பனியில தான் வாழுது. ஸோ கடல்ல இருந்து பல கிலோமீட்டர் நடந்தே போய் அது வந்து முட்டையிடுது. ஒரு தாய் பெண் குயின் முட்டையிட்ட உடனேயே அது வந்து உணவு தேட போயிடும். ஸோ தன்னுடைய காலுக்கு அடியில் உள்ள அந்த பையில, சினைப்பை மாதிரியான ஒரு அமைப்புல வந்து அந்த முட்டையை வைத்து அதை வந்து அடை காக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் பெண் குயின்கள் தான். அது பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூறாவளி காற்றுகள், அந்த குளிர் காற்று என்ன வந்தாலும் பெரும்பாலும் அது அசையாம ஒரே இடத்துல நின்று, அது சாப்பிடாமலே இருக்கும்போது பல கிலோ வெயிட்லாம் குறையுமா, ஆனாலும் பரவாயில்லன்னு நின்று அந்த குட்டி போட வைக்கிறது வந்து தந்தை பெண் குயின் தான். திரும்ப அந்த தாய் பெண் குயின் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 மாதம் தாய் பெண் குயின் வந்து இங்கே பார்த்துக்கிறோம். அதுக்குள்ளே போய் தந்தை பெண் குயின் சாப்பிட்டுட்டு வரும். இப்படி வேலைகளை பகிர்ந்து செய்யக்கூடியதாக இருக்குது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த தாய் பெண் குயின் திரும்பி வரும் பொழுது ஒருவேளை தன்னுடைய குழந்தை பெண் குயின் இல்லை, அது குட்டி இல்லை அப்படின்னா வேற ஒரு பெற்றோரால் கைவிடப்பட்ட ஒரு குட்டியை வந்து அதை அடாப்ட் பண்ணி வளர்க்குமா. இதை கேட்டு ரொம்ப பூரிச்சு போகாதீங்க. அடுத்த ஒரு விஷயம் இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி எதுவும் கிடைக்காட்டி வேற ஒரு பெண் குயினோட குழந்தைய கிட்னாப் பண்ணிட்டு வந்து புடுங்கிட்டு வந்தெல்லாம் கூட வளர்க்குமா. ஏன்னா அதுக்குள்ள அந்த தாய்மையினுடைய ஹார்மோன்ஸ் அவ்வளோ சுரக்கிறதுனால அதுக்கு குழந்தையை வளர்க்கணுங்கிற இன்ஸ்டிங்க்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அதிகமாக அடிப்படுற ஒரு மிருகம் சிங்கம். அந்த சிங்கத்தை நம்ம காட்டுக்கு ராஜான்றோம், என்னென்னவோ சொல்கிறோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா புலி வந்து சிங்கத்தோட ரொம்ப பெருசு, வலிமையானது. ஆனாலும் கூட இந்த சிங்கத்துக்கே அந்த பேர் கிடைச்சது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் அதனுடைய முக அமைப்பு, அந்த ஆண் சிங்கத்தினுடைய அந்த பிடாரி மயிர்கள் காரணமாக இருக்கலாம், அதோட குடும்ப அமைப்பு காரணமாக இருக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பெண் சிங்கங்களுக்கு தான் வேட்டையாட தெரியும், ஆண் சிங்கங்கள் வேட்டையாடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னு பார்ப்போம். பொதுவாகவே சிங்கங்களை பற்றி நம்ம புரிந்து கொள்ளணும்னா அதனுடைய சமூக அமைப்பு நமக்கு புரியணும். இப்போ ஒரு தலைமை சிங்கம், ஒரு ஆண் சிங்கம் இருக்குன்னா அதோட குடும்பத்துக்குள்ள ஒரு 4-5 பெண் சிங்கங்கள், ஒரு 2-3 ஆண் சிங்கங்கள், அப்புறம் நிறையா குட்டிகள் எல்லாமே இருக்கும். இப்போ இந்த குட்டிகளில் ஆண் குட்டிகளை ஒரு 2 வயதாக இருக்கும்போதே குடும்பத்தை விட்டு தனியாக விரட்டி விட்டுருவாங்க. இந்த குட்டிகள் 5 வயது ஆகும்போது தான் அவை வந்து இனப்பெருக்கத்திற்கு தகுதியானவை ஆகுது. திரும்ப 10 வயது வரை தான் அதால் இனப்பெருக்கம் செய்ய முடியும். இந்த விரட்டி விடப்பட்ட ஆண் சிங்கங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு கேங்காக, ஒரு பேச்சுலர்ஸ் கேங்காக தனியாக சுற்றிட்டு இருக்கோம். இந்த குடும்பங்கள் தனியாக இருக்கும். இப்போ இந்த ஒரு முதிர்ச்சி அடைந்த 5 வயது ஆகும்போது ஏதாவது ஒரு குடும்ப தலைவன் சிங்கத்தை இவை வந்து அடித்து வீழ்த்தி இல்லை கொண்ட உடனே அந்த குடும்பத்தினுடைய தலைவனாக இந்த பேச்சுலர் சிங்கம் ஆயிரும். அப்போ இந்த தனித்து விடப்பட்ட சிங்கங்கள் தனியாக தெரியும். அப்போ 3 குடும்பத்தில் உள்ள சிங்கம், பேச்சுலர் சிங்கம், தனித்து விடப்பட்ட சிங்கம்னு 3 பிரிவாக இருக்காங்க இல்லையா? இதில் குடும்பத்தில் உள்ள சிங்கம் மட்டும் வேட்டையாடாது. ஏன்னா அதனுடைய முக்கிய நோக்கம் தன்னோட எல்லை பகுதிக்குள்ள வேறொரு சிங்கம் வராமல் பாதுகாக்கிறது. ஸோ அந்த மீத 2 டைப் ஆஃப் சிங்கங்களுமே ஆண் சிங்கங்கள் வேட்டையாடக்கூடியதாக தான் இருக்குது. இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கும் பொழுதுமே இந்த ஆண் சிங்கம் பெண் சிங்கம் வேட்டையாடும் போது அந்த பெண் சிங்கத்துக்கு உதவும், மற்ற விஷயங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணக்கூடியதாக தான் இருக்குது. சுத்தமாக வேட்டையே ஆடாது ஒரு சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒட்டகச்சிவிங்கி. இந்த ஒட்டகச்சிவிங்கியினுடைய உயரம் எவ்வளோ ஹைட்டு. ஆனால் வந்து இந்த ஒட்டகச்சிவிங்கி உட்காந்துக்கிட்டே குட்டி போட்டால் அதனுடைய குட்டியினுடைய கழுத்தெலும்பு முறிந்துரும் அப்படிங்கிறதுனால அந்த ஒட்டகச்சிவிங்கி பார்த்தீங்கன்னா நின்று கொண்டு தான் வந்து குட்டி போடுது. ஸோ நின்றுக்கிட்டு குட்டி போடும்போது கிட்டத்தட்ட 5-6 அடி உயரத்தில் பிறந்த உடனே டப்புன்னு அந்த ஒட்டகச்சிவிங்கியினுடைய குட்டி கீழே விழுகுது. விழுந்த உடனே எழுந்து நடந்து தன்னுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க.
நிறையா இந்த மாதிரி பல்வேறு அனிமல்கள் பற்றின விஷயங்கள், பறவைகள் பற்றின விஷயங்கள் ரொம்ப புதுமையாக இருக்குது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா கழுதை புலி ஐனா இருக்கு இல்லையா, அதோட வாழ்க்கை முறை ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அவை ரொம்ப வலிமையானவை. அதாவது ஒட்டகச்சிவிங்கி, யானையின் எலும்புகளை கூட அவை வந்து செமிக்கக்கூடிய சக்தி படைத்தவை. அழுகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உடலை சாப்பிட்டா கூட செரிக்கிற அளவுக்கு அதனுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்ப வலிமையானதாக இருக்குது. இந்த ஐநாக்களில் பார்த்தீங்கன்னா தாய் வழி சமூகம் தான், தாய் தான் தலைமை. ஒரு உணவை வேட்டையாடியவுடன் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஐநாவினுடைய குடும்ப தலைவியும் அதனுடைய குழந்தைகளும் ஃபர்ஸ்ட்ல சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் மற்ற பெண்களும் அதனுடைய குட்டிகளும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஆண் ஐனாக்கள் சாப்பிடுது. இதனாலேயோ என்னவோ தொடர்ந்து அந்த மிச்சம் மீதி மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்குதுங்கிறனால இந்த ஆண் ஐனாக்கள் ரொம்ப சின்னதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐனாக்களினுடைய பிறப்புறுப்பே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து போலி ஆணுறுப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் இருக்கனால ஆராய்ச்சியாளர்களே ஆரம்ப காலத்தில் வந்து ஆண் தான் இப்போ குட்டி போடுதான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகியிருந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு வலிமையான, பிறக்கும் பொழுதே ஒரு மூர்க்கமான குழந்தைகளாக தான் அந்த ஐநாக்கள் இருக்குது. பொதுவாகவே இந்த சமூகம் தன்பால் ஈர்ப்பாளர்கள், பால் புதுமையினர் எல்லாம் வந்து இயற்கைக்கு புறம்பானவர்களாக பார்க்குது. அது அப்படி கிடையாது. இயற்கையில் பல்வேறு உயிரினங்களில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கணும், சமூகத்தை இன்னும் மேம்பட்டதை ஆக்கணுங்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அந்த சமூக பணியை இந்த புத்தகம் செஞ்சிருக்கு. இது போல் நிறையா புத்தக விமர்சனங்களை பார்க்க நம்ம Nirmala's View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி மக்களே.